Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. இலங்கையில வீடுகளை வச்சுக்கிறாக்களுக்கான ஒரு காணொளி தான் இது. அதாவது இலங்கையில சொந்தமா வீட்டை வச்சுக்கொண்டு வெளிநாடுகள்ல இருக்கிற புலம்பெயர் உறவுகளுக்கான ஒரு முக்கியமான காணொளி. இலங்கையில வந்து தற்காலத்துல பல மோசடி சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. அதாவது இலங்கையில வீடுகளை வச்சுட்டு வெளிநாட்டுல போய் இருக்கிறார்கள். அது தொடர்பாக எவ்வாறு இந்த மோசடிகள் இடம்பெறுகிறது, அதை எவ்வாறு தடுத்து கொள்ளலாம் என்பது தொடர்பாக அண்மையிலேயும் ஒரு மோசடி சம்பவம் ஒன்று வெளியாக இருந்தது. அதனால தான் இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். இலங்கையில வந்து வெளிநாட்டுல இருக்கிறார்கள்ன்ற வீடு தானே என்று சொல்லி பல மோசடி சம்பவங்கள் வந்து அண்மையில வந்து பதிவாகி கொண்டு வருகிறது. அதன் எண்ணிக்கை போக போக அதிகரித்து கொண்டு வருகிறது என்று தான் சொல்லணும். அந்த வகையில வந்து இலங்கையில ஒரு சம்பவம் நேற்றைக்கு முன்தினம் நடந்திருக்கு. அதாவது ஒரு பெண் வந்து போலீஸ்கிட்ட வந்து முறைப்பாடு செய்கிறார், என்னுடைய வீட்டை வந்து வாடகைக்கு விட்டு மோசடி செய்திருக்கிறார்கள் என்பது தொடர்பாக. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்புல பொரள பகுதியில வந்து ஒரு அடுக்கு மேல்மாடி வீட்டுல வந்து ஒரு ஆடம்பர வீட்டுல ஒரு வைத்திய பெண்மணி வசித்து வந்திருக்கிறார். அந்த வைத்தியர் என்றபடியா அவ என்ன செய்யிருக்கான்னு சொன்னா, கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு ஆரம்பத்தில், அதாவது ஜனவரி பிப்ரவரி அந்த பகுதியில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அவ வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கிறா. ஏனென்றா அங்க வந்து ஒரு மருத்துவ பணியை ஆற்றுறதுக்காண்டி தேவை கருதி அங்க போயிருக்கிறான். அங்க போயிட்டு என்ன செய்யறான்னு சொன்னா, சில நாட்கள் கழித்து, அதாவது இந்த வருடம் மார்ச் மாதம் திரும்ப தன்னுடைய இடத்துக்கு வந்திருக்கிறா. அவ வந்துட்டு தன்னுடைய உறவினர் வீட்டை சில நாட்கள் நின்றுட்டு பிறகு தன்னுடைய வீட்டை போய் பார்க்கிறா. அந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய வீடு திறந்திருக்கு. அதோட வந்து அந்த வீட்டினுள்ள வந்து ஒரு பெண்மணி இருந்திருக்கிறா. அப்ப இந்த பெண்மணிக்கு ஒரே ஆச்சரியம், ஒரு அதிர்ச்சி என்று தான் சொல்லணும். ஏனென்றால் என்னுடைய வீட்டுல என்னுடைய அனுமதி இல்லாம ஒரு பெண்மணி ஒரு ஆள் இருக்கிறா, என்ன நடந்திருக்கும் என்ற மாதிரி வா திகைச்சு போறா. உடனே அந்த பெண்மணிகிட்ட கேட்கிறா, நீங்க யார், என்னென்று இப்படி என்ற வீட்டுக்குள்ள வந்து நீங்க என்றவாறு கேட்கிறா. இப்ப உடனே இந்த மருத்துவருக்கு அவ பார்த்தோன்னே விளங்குது, அவ ஒரு வெளிநாட்டு பெண்ணண்டு. ஆகவே அந்த பெண்மணிகிட்ட கேட்கிறா, நீங்க எங்க இருந்து வாரி, எங்க இருந்து வந்த நீங்க, என்னென்று இந்த வீட்டை வந்து இருக்கிறீங்க என்ற மாதிரி கேட்க, அந்த பெண்மணி சொல்றா, நாங்க வந்து இந்த வீட்டை வந்து வாடகைக்கு எடுத்து இங்க இருக்கிறோம் என்றவாறு பதில் சொல்கிறா. அப்ப இந்த பெண்மணியும் கேட்கிறா, எங்க இருந்து வந்த நீங்க என்று விசாரிச்சதுல அவ வந்து ஒரு பங்களாதேஷ் பெண் என்பது தெரிய வருகிறது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய அந்த பெண்மணியினுடைய கணவர் வந்து இங்க இருக்கிற பங்களாதேஷ் தூதரகத்துல வந்து வேலை பணிபுரிகிறார். அதனால வந்து மனைவி வந்து ஒரு வாடகை வீடு எடுத்து தங்கி இருக்கிறார். அப்ப இரண்டு பேரும் தான் அங்க தங்கி இருந்திருக்கிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டு ஓனருக்கு தெரியாம இந்த வீட்டை வந்து கதவை உடைச்சு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இன்னொரு ஆளுக்கு வந்து வாடகைக்கு விடப்பட்டிருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கு. இதன் அடிப்படையில என்ன செய்யிருக்கான்னு சொன்னா, அந்த பெண் வைத்தியர் பொரள போலீஸ் நிலையத்துல வந்து முறைப்பாடு செய்திருக்கிறார், என்னுடைய வீட்டு வந்து இவ்வாறு நடந்திருக்குன்னு சொல்லி. அதோட வந்து அந்த பங்களாதேஷ் பெண்ணிட்ட வந்து நீங்க அந்த ஆதாரத்தை காண்பீங்க என்று கேட்டதன் அடிப்படையில் அவ அவங்க கொண்டு வந்து அந்த வாடகைக்கு விடப்பட்டதற்கான ஆதாரத்தை வந்து காட்டியிருக்கிறா. அதன் அடிப்படையில் அந்த பெண் முழுமையாக பார்த்திருக்கிறா. அது ஒரு போலி ஆவணம் என்பது தெரிய வந்திருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வெளிநாட்டிலிருந்து வந்த பங்களாதேஷ் பெண்ணிலையும் எந்த ஒரு தவறும் இல்லை. என்னன்னு சொன்னா ஒரு வாடகை வீடு ஒரு வெளிநாட்டு பெண்ணுக்கு வந்து வாடகை வீட்டை கொடுத்தா நிறைய கொடுக்கலாம் என்ற நிறையவே பெற்றுக்கொள்ளலாம், வாடகையாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதன் அடிப்படையில வந்து யாரோ ஒரு ஆள் வந்து இந்த சம்பவத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறார். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பெண்மணியும் அவருடைய அந்த அந்த பெண்மணி இந்த வீட்டுல தங்கி இருக்கிறார். அவருடைய கணவர் வந்து இந்த தூதரகத்துல வேலை செய்யறபடியா நிறைய சலரி கிடைக்கும். அதன் அடிப்படையில வந்து இதை வந்து ஒரு வாடகை அடிப்படையில அவ வந்து இந்த வீட்டை அந்த பங்களாதேஷ் பெண்ணுக்கு வந்து கொடுத்திருக்கிறார். இதன் அடிப்படையில போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த காணொலியை நான் ஏன் உங்களுக்கு பதிவிடுறேன்னு சொன்னா, முக்கியமா எங்களுடைய ஈழத்திலையும் சரி, அதாவது பொதுவா இலங்கையிலேயும் சரி, தென்னிலங்கையிலையும் சரி, எல்லா இடமுமே வந்து இப்ப அண்மை காலமாக வெளிநாடுகளுக்கு எல்லாம் செல்கிறார்கள். அதோட புலம்பெயர் உறவுகள் என்ன செய்யணும்டா, இலங்கையில வந்து வீடுகளை ஆடம்பரமாக கட்டி வைக்கிறார்கள். சில பேர் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த ஆடம்பரமாக கட்டி வச்சுட்டு வேற யார்கள்ட்ட பொறுப்பு கொடுக்க மாட்டோம். முக்கியமா உறவினர்கிட்ட தான் பொறுப்பா கொடுப்பினோம். அது உண்மையிலேயே ஒரு வளமையான விஷயம். அதான் காலம் தொட்டு நடந்து வருகிறது. அந்த வகையில் அந்த உறவினர்கள் வந்து அந்த வீட்டை வந்து பராமரிப்பார்கள். அந்த வாடகைக்கு விடுறா வாடகைக்கு விடுவார்கள். அதன் அடிப்படையில வெளிநாட்டிலிருந்து இங்க ஒரு ஆள் வீடு கட்டுறான்னு சொன்னா உண்மையிலேயே ஒரு ஆடம்பரமான முறையில தான் வீடு கட்டுவினோம். பார்க்கறதுக்கு அந்த வீட்டை வந்து ஒவ்வொரு இதுவும் பார்த்து பார்த்து கட்டுவினம் என்று தான் சொல்லணும். அந்த வகையில் அவர்கள் இந்த வீட்டை பார்த்துருங்கோண்டு உறவிட்ட கையளிச்சு போட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவார்கள். இந்த உறவினர்களை என்ன சும்மா கிடக்கிற வீடு தானே, நாங்களே பராமரிப்பான், வாடகைக்கு விடுவோம் என்று போட்டு வாடகைக்கு விடுவார்கள். உண்மையில அவ்வாறு வாடகைக்கு விட இயலாது. ஏனென்றால் உரிமையாளர்கிட்ட அனுமதி இல்லாம வாடகைக்கு விட இயலாது. என்றாலும் வந்து சில பேர் தங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு வந்து வாடகைக்கு விட்டுவினா உண்மையிலேயே அவர்கள் வந்து இவர்கிட்ட வீட்டை கொடுத்துட்டு போனதே அந்த வீட்டை ஒழுங்கா பார்த்து கொள்ளணும் என்றதுக்கான தான். உண்மை வாடகைக்கு வர்றாக்கள் அந்த வீட்டை வடிவா பராமரிப்பார்களா இல்லை சேதப்படுத்துவார்களா என்பது தொடர்பாக முழுமையாக கூற இயலாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லா உறவினர்களும் இப்படி செய்கிறீர்கள். சில பேர் வந்து தங்களுடைய வீட்டை போன்று போய் அந்த வீட்டை பராமரித்து வச்சுக்கிறார்களும் இருக்குது. சில பேர் வந்து வெளிநாட்டில இருந்து மாதம் மாதம் இங்க காசு அனுப்புவார்கள். ஏன்னு சொன்னா எங்களை வீட்டை பார்த்து பராமரிங்கோ, வளவுகளை துப்புரா வச்சிருங்கோண்டு மாதம் மாதம் காசு அனுப்புகிறவர்களையும் எனக்கு தெரியும். இவ்வாறான ஒரு வெளிநாட்டவர்களும் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன செய்யணும்னா அவன் வெளிநாட்டில் இருக்கிறவன் இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லி போலி டாக்குமெண்ட்ஸ்களை தயாரித்து அந்த வீட்டை விற்பனை செய்தவர்களும் ஈழத்திலே இருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். முக்கியமாக நான் முதலே குறிப்பிட்டதன் பிரகாரம் எல்லா உறவினர்களும் அல்ல, சில பேர் வந்து வித்தியாசம் வித்தியாசமான செயற்பாடுகள் ஈடுபடுகிறார்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா அண்மையிலேயும் வந்து இந்த போலி ஆவணங்களை தயார் செய்து அந்த வீட்டை விற்ற சம்பவங்கள் நிறைய வந்து இலங்கையில பதிவாயிருக்குது. அதோட ஒரு உறவினர் வந்து இப்ப இலங்கையில வீட்டை கட்டி போட்டு வெளிநாட்டுக்கு போயிருந்தா அவர்கள் வரமாட்டினம் தானே, இனி எங்களுடைய வீடு தானே என்று சொல்லி அதை ஆக்கிரமிப்பு செய்கிறார்களும் இருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெண் ஒருவர் இங்க வீட்டை கட்டிட்டு அங்க வெட்டிங் பண்ணி போயிட்டார் என்று சொன்னா அவர்கள் வந்து திரும்ப பொதுவா திரும்ப ஈழத்துக்கு சும்மா இருந்துட்டு எப்பயாவது விசிட் பண்ணிட்டு போவாங்க. ஆனா இங்க அவர்கள் வரப்போறது இல்லை என்பது தெரிஞ்சு சில பேர் வந்து ஆக்கிரமிப்பு செய்வார்கள். முக்கியமா இந்த ஆக்கிரமிப்பு செய்கிறவர்கள் பலர் வந்து அவர்களுடைய உறவினர்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் அங்கிருந்து இங்க ஆடம்பரமா வீடுகளை கட்டிட்டு தங்களுடைய பெருமைகளை வெளிப்படுத்தணும் என்பதன் நோக்கத்துல வந்து சில பேர் வந்து அந்த காணொளிகளை அடுத்து வந்து அதை போடுவார்கள். ஒரு சில எல்லாரையும் நான் குறிப்பிடல, ஒரு சிலர் தான் இவ்வாறான செயற்பாடுகளை செய்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த வீடுகளை பார்த்துட்டு இங்க இங்க என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு நிறைய கொள்ளை சம்பவங்களும் வந்து இடம்பெற்றிருக்கு. இது தொடர்பாக அண்மையில வந்து புலம்பெயர் உறவுகளுக்கு போலீசாரின் எச்சரிக்கை என்பது தொடர்பாக பத்திரிகைகளையும் ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னு சொன்னா அவர்கள் வீட்டை கட்டினது மட்டுமில்லாமல் ஒரு காணொலியை அடுத்து போடேக்க அவர்கள் இல்லாத நேரங்களில் வந்து திருட்டு சம்பவங்கள் பல இடம்பெற்றிருக்கு. இது வந்து என்னுடைய கருத்தல்ல, ஒரு போலீசாருடைய கருத்தை தான் நான் சொல்றேன். இவ்வாறு பல இந்த மோசடி சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கு. முக்கியமா நீங்க ஒரு வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னு சொன்னா நான் இங்க வந்து வீட்டை கட்டாதீங்கன்னு ஒரு நாளும் சொல்லல. உங்களுடைய தேசம்தான் இது. அதாவது நீங்க புலம்பெயர்ந்து ஒரு தொழில் வாய்ப்புக்காக அல்லது ஒரு கஷ்டத்துல நீங்க போயிருப்பீங்க. நீங்க வந்து இங்க ஒரு நல்ல வீட்டை கட்டி வைக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னு சொன்னா உங்களுடைய பணம் உங்களுடைய வியர்வை சிந்தி உழைக்கப்பட்ட பணம். அந்த வகையில நல்ல வடிவாக ஒரு வீட்டை கட்டுங்கோ. ஆனா வந்து அதை ஒரு சரியான நபர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போங்க. பல மோசடி சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஒரு மோசடி சம்பவம் இங்க இருக்கிற ஒரு உறவினர் உங்களுடைய ஒரு போலி ஆவணத்தை முடிச்சு அந்த வீட்டை வித்துட்டாருன்னு சொன்னா நீங்க அங்க இருந்து வந்து அதுக்கு பல பிரச்சனைகள், கோர்ட் கேஸ் என்று இழுபட்டு பல தள்ளுபடிகள், உங்களுடைய நேரம், அதோட வந்து உங்களுடைய பணமும் விரயமாகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முக்கியமா நீங்க வெளிநாட்டில இருந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தா உங்களோட வீடு தொடர்பாக ஒரு அக்கறையாக செயற்படணும். உங்களுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கிட்ட அந்த வீட்டை நீங்க கையளிக்கணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். முக்கியமா நீங்க உங்களை வீட்டை கொடுத்துட்டு போறீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து அந்த வீட்டை வாடகைக்கு விட்டு பணத்தை எடுக்கிறார்களாம் என்பது தொடர்பாக நீங்க வந்து கட்டாயம் அது தொடர்பாக ஒரு அவதானத்தோட செயற்படணும். ஏன்னு சொன்னா நீங்க வந்து வடிவா கட்டிட்டு போவீங்க, அதுல இருந்து வாடகைக்கு விட்டு அந்த வீட்டின் நிலைமை கொஞ்ச நாள்ல எவ்வாறு போகும் என்பது தொடர்பாக உண்மையிலேயே குறிப்பிட முடியாது. அதோட ஒரு பெரிய வருமானத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமா நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த அந்த கொழும்புல நடந்த பொருள சம்பவத்துல வந்து என்ன நடந்திருக்குன்னா, ஒரு அடுக்குமாடி வீடு என்றபடியா அவர்கள் வந்து ஒரு பணத்தை பெற்றுக்கொள்ற நோக்கில தான் அதை வந்து வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். அது யாரென்றே தெரியாத ஒரு நபர் வந்து அந்த வாடகை போலி ஆவணத்தை பயன்படுத்தி வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். முக்கியமா இந்த காணொளி ஒரு எச்சரிக்கையான காணொளியா அமையும் என்று நான் நினைக்கிறேன். முக்கியமா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டு இருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.